திருச்சிற்றம்பலம். கைலாயத்தில் ஒரு முறை வந்து உமாதேவியும் சிவபெருமானும் இருக்கும்போது உமாதேவி வந்து சிவபெருமான் கிட்ட வணங்கி ஒரு ஆசையை சொன்னாங்க. பூலோகத்தில் போய் நம்ம திரும்பி ரெண்டு பேரும் ஒரு வாட்டி மனம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிவபெருமானும் சரி, ஒரு உரிய நேரம் வரும்போது நம்ம கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னார். கொஞ்ச நாள் கழித்து சிவபெருமான் வந்து உமாதேவி கிட்ட எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உமாதேவி கொஞ்சம் அலட்சியமாக நடந்துக்கிட்டனால சிவபெருமானுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. அப்போ வந்து சிவபெருமான் வந்து உமாதேவியை பார்த்து, நீங்கள் வந்து பசுவா பிறந்து பூலோகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாரு. இதை கேட்ட உடனே உமாதேவி வந்து பசுவாக மாறிட்டாங்க. பசுவாக மாறின உடனே தன்னோட தவறை உணர்ந்து சிவபெருமானை வணங்கி எனக்கு மன்னிச்சுக்கோங்க, இதுக்கு வந்து ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ சிவபெருமான் சொன்னார், உரிய நேரம் வரும்போது நானே உங்களை வந்து திருமணம் செய்வேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். உமாதேவியும் வந்து பசுமாடாக வந்து பூலோகத்தில் சுத்த ஆரம்பித்தாங்க. இவங்க தனியாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வந்து திருமகள், கலைமகள், இந்திராணி மூணு பேருமே வந்து இவங்க கூடவே வந்து பசுமாடாக மாறி கூடவே வந்து சுற்றி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. திருமாலும் வந்து மாடு மேய்ப்பவராக மாறி இங்கே வந்து இவங்களை எல்லாத்தையும் மேய்ச்சி வந்துக்கிட்டு இருந்தார். அங்கே இருக்க ஒரு சிவலிங்கத்துக்கு வந்து உமாதேவி பால் பொழிஞ்சு அந்த தினமும் பால் பொழிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. உமாதேவி வடிவத்தில் இருந்த பசுமாடு வந்து தினமும் அங்கிருந்து ஒரு சிவலிங்கத்துக்கு பால் பொழிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இதில் வந்து குளிர்ந்த சிவபெருமான் வந்து அவங்களுக்கு ஒரு பெண் ரூபத்தை கொடுத்தாரு. அந்த பெண் ரூபமாக வந்து அவங்க வந்து பரத முனிவரோட ஆசிரமத்தில் வந்து வளர்ந்து வந்தாங்க. பரத முனிவர் ஆசிரமத்தில் இவங்க வளர்ந்து வந்துகிட்டு இருந்து உரிய நேரம் வந்தப்போ வந்து சிவபெருமான் இவங்களை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அப்போ பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வி குண்டலத்தில் வந்து சிவபெருமான் தோன்றி உமாதேவியை வந்து இத்தலத்தில் வந்து திருமணம் புரிஞ்சாங்க. அந்த தலத்தோட பேரு தான் வந்து திருமணஞ்சேரி. சிவபெருமானும் உமாதேவியும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணின இடம் அப்படிங்கிறதுனால திருமண தடை நீங்கிற பரிகார ஸ்தலமாக இருக்கிறது இந்த திருமணஞ்சேரி. இந்த திருமணஞ்சேரி கோயில் எங்க இருக்கு? மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் போற சாலையில குத்தாலங்கிற ஊர்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த தலம் வந்து இருக்கு. இங்க இருக்கிற சுவாமியுடைய பேர் வந்து அருள் வள்ளல் நாதர், அம்மனுடைய பேர் வந்து கோகிலாம்பாள். கோகிலாம்பாள் வந்து தெற்கு நோக்கி அமர்ந்து ஒரு மணப்பெண் வடிவத்திலே வந்து அங்க அருள் காட்சி தர்றாங்க. இங்க வந்து திருமணத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் திருமணத்துக்கு வந்து மாலையா மாறி வந்த சப்த சாகரங்கள், ஏழு கடல்கள் இங்கேயே தங்கி தீர்த்தமானாங்க. அதனால அந்த தீர்த்தத்துக்கு வந்து சப்த சாகர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அது அழைக்கப்படுது. சோழ மன்னன் கண்டராதித்யனின் மனைவி வந்து செம்பியன் மகாதேவி வந்து அந்த ஆலயத்துக்கு திருப்பணி செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து கல்வெட்டுகள்ல வந்து இருக்கு. திருமணம் கடைக்கூடாது, திருமணம் கை கூடாது தடைப்பட்டு நிற்கிறவங்க திருமணஞ்சேரியில் உள்ள உற்சவ மூர்த்திகளுக்கு கல்யாண சுந்தர பெருமான், கோகிலாம்பாள் அவங்க ரெண்டு பேருக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வந்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ராகு தோஷ நிவர்த்த நிவர்த்தி ஸ்தலமா கூட இந்த தலம் வந்து விளங்குது. ராகு தோஷத்து காரணமாக வந்து புத்திரபாகியம் கிட்டாத தம்பதியர் வந்து இந்த தலத்துக்கு வந்து சப்தசாகர தீர்த்தத்துல நீராடி இங்க கோயில் கொண்டுள்ள ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு பால் பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு சாப்பிட்டு வந்தா தங்களோட ராகு தோஷம் நீங்கி புத்திர பேரு பெறுவார் அப்படிங்கிறது அனுபவ நிலையில கிடைச்சிருக்கிற உண்மை. சரி, இந்த திருமண பிரார்த்தனையை வந்து எப்படி செய்யறது? திருமண தடை உள்ளவர்கள் வந்து இந்த தலத்துல எழுந்தருளி இருக்கிற கோகிலாம்பாள் சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு வந்து மாலை மாற்றி வழிபாடு செய்யணும். அதுக்கு ஆலயத்திலே வந்து பூஜை சாமான்கள், நெய் தீபம், அர்ச்சனை சீட்டோட எல்லாத்தையும் வாங்கி அங்க இருக்கிற ஸ்ரீ செல்வ கணபதியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நெய் தீப மேடையில அஞ்சு தீபம் ஏற்றி எய்தாப்புல இருக்கிற திருமண பிரார்த்தனை மண்டபத்துல வழிபாடு செய்யணும். திருமண பிரார்த்தனை மண்டபத்துல வழிபாடு செஞ்சவங்க அங்க இருந்து கொடுக்குற மாலை, பழம், விபூதி, குங்குமம், மஞ்சள் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அடுத்த நாளைக்கு நல்லா குளிச்சு நீராடி காலையில அந்த மாலையை தலையில கழுத்துல அணிஞ்சு ஒரு நல்ல தீபம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து கொடுத்துருக்கிற எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சி அதில் வந்து உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்க்காம அதை பருகி சாமியை கும்பிட்டுட்டு அந்த விபூதி, குங்குமம், மஞ்சள் அதை வந்து அவங்க இட்டுக்கிறணும். சாமியை பிரார்த்தனை செய்யணும். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அந்த மாலையை கலட்டி பைக்குள்ளே வச்சு சாமி ஆலயத்து பக்கத்தில் வந்து வச்சிடணும். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து தினமும் காலையில் சாமி கும்பிடும்போது அங்கே கோயிலிருந்து கொடுத்துருக்கிற மஞ்சள், விபூதி, குங்குமம் அதை வந்து இட்டுக்கிறணும். காரியம் கைகூடும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஆலயத்துக்கு தம்பதியோட ரெண்டு பேரும் வந்து அந்த பழைய மாலையை கொண்டு வந்து அங்கே இருக்கிற இடத்துல போட்டுட்டு திரும்பி வந்து சாமிக்கு அர்ச்சனை வழிபாடு செஞ்சு கும்பிடணும். நெய் தீபம், மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சை பழம், வாழைப்பழம், சந்தனம், மாலை ரெண்டு, தேங்காய் என எல்லா பூஜை சாமான்களும் கோயிலே வந்து அவங்க ஆலய நிர்வாகத்தினால வந்து கம்மியான விலையில வந்து அங்கே விற்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரத்துக்கு போகிற மக்கள் வந்து இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவேள்விக்குடி அப்படிங்கிற ஒரு தலம். அந்த தலத்துல தான் சிவபெருமானுக்கும் உமாதேவிக்கும் திருமணத்திற்கான வேள்விகள், யாகம் மற்றும் மற்ற கல்யாண சடங்குகள் எல்லாம் அங்க நடந்தது. அதனால திருமணஞ்சேரி சென்று பரிகாரம் செய்யற கொள்ள விரும்புறவங்க எல்லாரும் திருவேள்விக்குடிக்கும் சென்று அங்கே உள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமணம் தடை உள்ளவங்க திருமணஞ்சேரி போய் கடவுளை வேண்டி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.